ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இட்லி சாஃப்டாக வராதுன்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கு பாருங்கள், நான் ஈஸியாக ரொம்ப ஈஸியாக நான் மிக்சியிலேயே தாங்க நான் அரைச்சிக்கிறேன். நான் மிக்சியிலேயே தான் அரைச்சிக்கிறேன். சின்ன ஜாரில் அரைப்பேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பொங்கி இருக்குதுன்னு மாவு. இது வந்து இது இப்படி வரணுன்னா நான் ஒரு டிப்பு சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது மாத்திரம் இல்லைங்க, டெய்லி நீங்கள் அரைச்சி அப்போவே யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மணிக்கு அரைச்சிங்கன்னா, நாலு மணிக்கு அரைச்சிங்கன்னா கூட நைட்டு ஒம்பது மணிக்கு சுட்டுடலாங்க. அவ்வளோ சூப்பராக வரும். நாங்கள் வந்து ஆறு மணிக்கு அரைச்சி நைட்டு பத்து மணிக்கு இட்லி சுடுவோம். அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதில் நம்ம சோடா மாவோ எதுவுமே சேர்த்துறது இல்லைங்க. இது எப்படின்னு சொல்கிறேன் வாங்க. இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இட்லி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் புளிச்ச மாவெல்லாம் சேர்த்துறது இல்லைங்க. அதனால் நாங்கள் டெய்லி அரைச்சிக்குவோம். நான் வந்து ஆறு மணிக்கு அரைச்சி வச்சேன்னா நைட்டு பத்து மணிக்கு தான் சாப்பிடுவோம். அப்போ நைட்டு பத்து மணிக்கு நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்துருங்க. இது வந்து கா நேற்று அரைச்சது, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஆனால் மிக்சியில் தாங்க அரைக்கிறேன். நான் கிரைண்டர் யூஸ் பண்ணாமையே சும்மாவே மேலே போட்டு வச்சுருக்குறேங்க. நாங்கள் யூஸ் பண்ணுற வேலையே கிடையாது. மிக்சியிலேயே தான் அரைச்சிக்கிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளோ சாஃப்டாக நீங்கள் சோடா மாவெல்லாம் கலக்கிறீங்க? ஒன்றுமே நாங்கள் கலக்கிறது இல்லைங்க. சோடா மாவோ இது வெந்தயமோ ஒன்றுமே போடுறதில்ல. நாங்கள் என்ன போடுறோம்னு சொன்னால், இதுக்கு அரிசி, பச்சரிசி ஒரு கிளாஸு, நம்ம சாப்பாட்டு அரிசி தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுறோம். பொன்னி அரிசி, இந்த பொன்னி அரிசி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் பொன்னி அரிசி வந்து ஒரு கிளாஸ், இந்த கிளாஸில் ஒன்று போட்டோன்னா பச்சரிசி இதே கிளாஸில் ஒன்று போடுவாங்க. அவ்வளோதாங்க. அது கூட உளுந்து, தொளி இல்லாத உளுந்து வந்து ஒரு கிளா ஒரு ஒரே ஒரு கப்பில், சின்ன குட்டி கப்பு வச்சுருக்கோம், காய் தட்டை மாதிரி. அந்த கப்பில் தான் நாங்கள் ஒன்று போடுவோம். அதுலேயும் ஒன்று போட்டாவே எங்களுக்கு பொங்கி இப்படி வருதுங்க. ஆனால் அது கூட இன்னும் ஒன்று சேர்த்துவோம், சாப்பாடு சேர்த்துவோங்க. நீங்கள் சாப்பாடு வந்து இது கூட அரைக்கும் போது எவ்வளோ சாப்பாடு போட்டு அரைச்சிங்கனாலும் நல்லதுங்க. இட்லி பாருங்கள் எவ்வளோ பஞ்சாட்டம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பஞ்சாட்டம் இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக வரணுன்னா நாங்கள் இட்லி போட் இட்லி இந்த சோறு போட்டு அரைப்போங்க. இட்லி பஞ்சாட்டம் வரணுன்னா சோறு போட்டு அரைங்க. பொன்னி அரிசி, பச்சரிசி, உளுந்து உளுந்து ஒரே ஒரு இவ்வளோ ஒரு ரெண்டு கிளாஸ் போட்டிங்கன்னா இவ்வளோ ஒரு கை போட்டிங்கன்னா போதும். ஒரு கிளாஸ்னால் இதில் பாதி போட்டிங்கன்னா போதும். போட்டுட்டு ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் புழுங்கரிசி, இவ்வளோ உளுந்து உருண்டை உளுந்து வேறு ஒன்றும் போட வேண்டாம். நீங்கள் அரிசி கூட சோறு போட்டு அரைங்க அரைங்க. சோறு வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் அரிசிக்கு நீங்கள் ஒரு கிளாஸு ரெண்டு ஒரு கிளாஸ் இது ஒரு கிளாஸ் இது ஒரு கிளாஸ் பச்சரிசி ஒரு கிளாஸு புழுங்கரிசி ஒரு கிளாஸு சாப்பாடு ஒரு கிளாஸ் போடுங்க. சூப்பராக வரும் இட்லி. நீங்கள் தோசையே சுட்டிங்கனாலும் காலையில் சுட்டிங்கன்னா பொழுதோட ஆனாலும் நீங்கள் வச்சிரு மீதி வந்துச்சுன்னு வச்சிங்கனாலும் அது அப்படியே பஞ்சாட்டம் இருக்கும். நீங்கள் ஆப்பம் சுட்டு பாருங்கள், எல்லாமே வரும், சூப்பராக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு எங்ககிட்ட கேட்குற ஒரு உங்கள் இட்லி மாத்திரம் இவ்வளோ சோஃப் சாஃப்டாக வருதேன்னு. அது மாத்திரம் இல்லைங்க, நாங்கள் வந்து நிறையெல்லாம் அரைச்சே வைக்க மாட்டோம். நிறையா அரைச்சே வைக்க மாட்டோம். இவ்வளோ தான் அரைப்போம். இங்கே நாலு பேர்த்துக்கு இவ்வளோ தான் அரைப்போம். இதில் வந்து நாங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணிடுவோம், அப்பப்போ யூஸ் பண்ணிடுவோம். பொழுதோட ஆறு மணிக்கு அரைச்சி நேற்று நைட் நைட்டு சுட்டேங்க. இப்போ பாக்கி வந்து காலையில் அவ்வளோதான். பாக்கி அது ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில் இட்லிக்கு அவ்வளோதான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இனி ஒரு நாளைக்கு ஊற வைக்கும் போது அரிசி அதை போடுறேன். எனக்கு இப்போ இட்லி பார்த்தப்போ நான் வந்தது இது போடலான்ட்டு நான் மாங்காய் சாம்பார் வச்சுருக்கேன். அது கூட சேர்த்து இட்லி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எப்படி பஞ்சாட்டம் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.